புதுக்கோட்டை மாநகராட்சிக்குட்பட்ட காந்தி நகர் 5ஆம் வீதியைச் சேர்ந்த கணேசன், இவருடைய மனைவி ஜெயா கணேசன் 32வது வார்டு மாமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். இந்நிலையில் கணேசனின் தந்தை முத்தையா கடந்த வருடம் இறந்துவிட்டார். அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை அனுசரிக்கும் விதத்தில் காந்திநகர் பகுதியில் உள்ள முதியோர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் பயன்பெறும் விதத்தில் இலவச கண் சிகிச்சை முகாம் அப்பகுதியில் நடத்தினார். இந்த கண் சிகிச்சை முகாமில் மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பார்வை இழப்பு தடுப்புச் சங்கம் இணைந்து அப்பகுதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட முதியோருக்கு கண் பரிசோதனை செய்தனர். இதில் உடனடியாக கண் பரிசோதனை செய்யப்பட்டு குறைந்த விலையில் கண்ணாடி வழங்கினர். மேலும் கண் பரிசோதனை செய்து கண் பார்வை குறைபாடு இருந்தால் மருத்துவர்கள் மருத்துவ பரிசோதனை செய்து மருந்துகளை வழங்கினர். கண் பரிசோதனையில் மேல் சிகிச்சை தேவைப்படும் பட்சத்தில் அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்படுவதாக தெரிவித்தனர். தந்தையின் நினைவு தினத்தை முன்னிட்டு அப்பகுதியில் இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாம் நடத்திய கணேசனுக்கு அப்பகுதி பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர்.